வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். என்னடா ஆட்டோ ட்ரெஸ்ஸுன்னு பார்க்குறீங்களா? ஒரு சீரியல் இப்போ ஆட்டோ டிரைவராக நடிக்கிறேன். ஒரு ஆட்டோ டிரைவராக நடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு நான் ஆட்டோ டிரைவர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். என் தம்பி கூட இப்போ ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காப்புல, என் சித்தப்பா பையன். எனக்கு ஏன் ஆட்டோ டிரைவர்ஸ் பிடிக்குன்னா, நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து நேர்மையாக எவ்வளோ நேர்மையாக இருக்காங்கன்னு நான் பார்த்துருக்கேன். மீட்டருக்கு மேலே காசு வாங்க மாட்டாங்க, கர்ப்பிணிங்களுக்கு இலவசமாக போவாங்க. அதே மாதிரி பணமோ நகையோலாம் விட்டுட்டு போனால் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து அவங்கள பற்றி பேசல எனக்கு சந்தோஷம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்னொரு விஷயம் எனக்கு ஆட்டோவில் என்ன ரொம்ப பிடிக்குன்னா, நான் எப்போ கஷ்டப்பட்டு மன கஷ்டத்துலேயோ ஏதோ ஒரு குழப்பத்துலேயோ இருக்கும்போது இந்த ஆட்டோ பின்னாடி பைபிள் வசனங்கள் போட்டு நிறைய ஆட்டோஸ் இருக்கும். சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஆட்டோ பின்னாடி ஒருத்தருக்கு ஸ்டிக்கர்லலாம் இயேசு உங்கள் கூட பேசுவாரா? இயேசு எப்படி வேணால் உங்க கூட பேசுவார். எல்லா ஆட்டோலேயும் இயேசுவோட வசனங்கள் இருக்குது இல்லையா? அது பார்க்கும்போது வந்து நிஜமாலுமே வந்து எனக்கு சில நேரங்கள்லாம் கரெக்டான விஷயம் கரெக்டாக நம்மளுக்கு பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய ஆட்டோஸில் வந்து ஜீசஸோட வேர்சஸ் இருக்கும். அதே மாதிரி நான் சில மினிஸ்ட்ரிலாம் போகும்போது ஒரு ஆட்டோ டிரைவரை பார்த்தேன். அங்கே இருக்க ஊழியக்காரங்க வயசானவங்க எல்லாத்தையும் வந்து அந்த வால்டாக்ஸ் ரோட்டில் போகிறாரு விட்றாரு போகிறாரு விட்றாரு போகிறாரு விட்றாரு, கிட்டத்தட்ட அவ்வளோ நேரம் செலவு பண்ணுறாரு. எல்லாமே ஃப்ரீ, யாருக்கிட்டையும் காசு வாங்கலை. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கு நம்ம thanks சொல்லிக்கிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஓகேவா? வாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது என்ன சீசன்? Christmas season. Christmas சீசனுக்கு யார் ஹீரோ? கிறிஸ்மஸில் யார் ஹீரோ? ஓகே, ரொம்ப வள வள கொல கொலலாம் போகல. கிறிஸ்மஸ் சீசனில் இயேசு ஹீரோவா இல்லை சாண்டா கிளாஸ் ஹீரோவா? யாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? இதுதான் இந்த வீடியோட டாபிக். போலாமா? வாங்க. இன்னும் ஆட்டோக்குள்ளே சுற்றிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் தான் சொன்னேனே, இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு நம்ம இந்த கிறிஸ்மஸ் வருது, அதனால் எல்லாருக்கும் நம்ம ஃப்ரீயாக கொஞ்சம் எல்லாருக்கும் பெட்ஷீட்டு, லுங்கி, புடவை இந்த மாதிரிலாம் கொடுத்தா ஜீசஸ் சந்தோஷப்படுவார். அதுக்காக தான். சரி, இப்போ நான் பாரிஸ்க்கு போயிட்டு அப்படியே ஆட்டி ஓட்டிட்டு ஜாலியாக போய் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம் வாங்க.
இந்த பெட்ஷீட் வாங்கி கொடுக்கறது, இந்த புடவை வாங்கி கொடுக்கறது, அதுக்கப்புறம் இந்த லுங்கி வாங்கி கொடுக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் ஒன்றும் பெரிய விஷயம் பண்ணுற மாதிரிலாம் சொல்ல வரல. இது வந்து கிறிஸ்மஸ்னு கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு டைம் இருக்கும் போது, நம்மக்கிட்ட பணம் இருக்கும்போது நம்ம அடுத்தவங்களுக்கு செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. இதுக்கு வந்து ஊழியக்காரங்க தான் செய்யணும், கிறிஸ்டியன்ஸ் தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜீசஸோட சீஷர்கள் நிறைய பேர் இதை செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ கூட என்னோடய டெலிவிஷன் சர்க்கிளில் சந்தோஷ்னு என்னோடய ஆர்டிஸ்ட், அவன் நல்ல தம்பி, அவன் அந் அவன் ரெகுலராக அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கான். எல்லாமே ஜீசஸ்க்கு பிடிக்கிற விஷயம் தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதில் வந்து நடிகர் அந்த வேலை பார்க்குறோம் இந்த வேலை பார்க்குறோன்றதுலாம் கிடையாது. சும்மா சின்ன விஷயம், அவள் தான். இதை வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக சொல்ல வரல, ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்குன்றதுக்காக தான் சொல்ல வரோம். ஓகே, நம்ம இந்த டாப்பிக்கே நம்ம இதில் பற்றி என்ன பார்க்க போகிறோம்னா, கிறிஸ்மஸ் கொண்டாடுறது கரெக்டாக தப்பா பேசலாம் வாங்க. இது என் தம்பியோட ஆட்டோ, என் சித்தப்பா பையன், நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அதனால தான் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன். ஷூட்டிங்கில் வேறு ஆட்டோ ஓட்டணுமா, அதுக்கு ஒரு ப்ராக்டிஸாக இருக்கட்டும், அதனால தான் போயிட்டு வாங்க வேண்டிய பொருள்லாம் பாரிஸில் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். நான் சொன்ன மாதிரி ஆட்டோவில் எப்போதுமே வந்து ஏசப்பாவோட வார்த்தை எப்போதுமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும், அது வந்து பல பேருக்கு வந்து அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா பாருங்கள், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். ஸோ எப்போதுமே வந்து நம்ம அடுத்தவங்க பார்க்கும்போது அந்த வார்த்தைகள் வந்து நிறைய பேருக்கு வந்து அது ஒரு ஒரு பூஸ்டிங், ஒரு ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஏசப்பா ஆஹா ரொம்ப துக்கத்தில் இருக்கவங்களுக்கு அதை பார்க்கும்போது ஓகே உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். சரி, ஓகே, டாபிக்குள்ளே வரோம். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கிறோம். கிறிஸ்மஸ் கொண்டாடலாமா வேணாமான்னா நம்ம அதை பற்றி நான் இப்போ சொல்ல வரல. பைபிளில் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து தான் ஜீசஸ் பிறந்திருக்காருன்று சொல்லவே இல்லை. அப்படி இருந்தும் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து நம்ம கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம். நான் எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாடுவேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள இயேசு பிறந்துட்டு இருக்கிறார், ஓகேவா? அதனால் இது ஸ்பெசிஃபிக் டே, இந்த டேவை நம்ம வந்து ஒரு ஒரு ஃபெஸ்டிவலாக கொண்டாடணும் அப்படின்னு நான் பார்க்க மாட்டேன். இப்போ நான் பார்க்குற மாதிரி எல்லாரும் பார்க்கணுன்ற அர்த்தமும் கிடையாது. அந்த நாளை வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறது வந்து இயேசுவை பற்றி தெரியாதவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு நாளாக அதை யூஸ் பண்ணிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அப்படி தானே பல பேர் சொல்லுவாங்க. அதுக்காக தான் வந்து கிறிஸ்மஸ் அன்றைக்கி அடுத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அடுத்தவங்கக்கிட்ட போய் இயேசுவை பற்றி தெரியாதவங்க கிட்டலாம் போய் கேரல்ஸ் பாடி அந்த குட் நியூஸை சொல்கிறது, அது ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணி சுவிசேஷத்தை சொல்கிறது, இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி என்னாச்சு, கிணத்து தவக்கல மாதிரியே நமக்குள்ளேயே நம்ம ஒரு செலிப்ரேஷன், நம்ம சர்ச்சுக்குள்ளேயே நம்ம ஆளுங்கக்குள்ளேயே, இதுதான் வந்து ஒரு வந்து என்னை என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வேஸ்ட்டுன்னு தோணுது.
எல்லாருக்கும் ஒரு ஃபெஸ்டிவல் இருக்கே, எல்லாருக்கும் தீபாவளி இருக்குது, பக்ரீத் இருக்குது, ரம்ஜான் இருக்குது, பொங்கல் இருக்குது, நமக்கு ஒன்றும் இல்லையே, நம்மளுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் வேணுமே அப்படின்னு கொண்டாடுறதுக்காக நம்ம வந்து கிறிஸ்மஸை கொண்டாடக்கூடாது. அப்படி தான் இன்றைக்கி கொண்டாடப்படுது. நம்மளுக்கும் ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே வேணுன்றதுக்காக அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடாது. அப்படி செலிப்ரேட் பண்ணுறதா இருந்தால், இல்லை மற்றவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க ஃபெஸ்டிவலில் புது ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க, ஜாலியாக இருக்காங்க, நம்மளுக்கு தேவையில்லையா? ஓகே, தேவை தான். நீங்கள் புது ட்ரெஸ் போட்டுக்கிறதுக்கும் உங்கள் வீட்டில் நான்வெஜ் சமைக்கிறதுக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் அது இப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அது நீங்கள் உங்களுக்காக பண்ணுறது, ஜீசஸ்க்காக பண்ணுறது கிடையாது. இப்போ தீபாவளியில் வந்துச்சுன்னா நான் எந்த எந்த மதத்தையோ எந்த ஃபெஸ்டிவலையோ நான் வந்து தவறாகவோ இல்லை வந்து அதெல்லாம் சொல்ல வரல. நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இப்போ தீபாவளி டைமில் வந்து பல ஹிந்துஸே என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, காசை கரியாக்குறோமே, இப்படி பட்டாசுலாம் வெடித்து வேஸ்ட் ஆக்குறோமே அப்படின்னு வந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணி நிறைய பேர் மாறிட்டாங்க. ஏன்னா வந்து பட்டாசோட விலைலாம் நம்மளுக்கு எவ்வளோன்னு தெரியும். அதே மாதிரி ஆனால் சில குழந்தைங்களுக்குலாம் வந்து தீபாவளினா பட்டாசு வெடிக்கணும், புது ட்ரெஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அதை அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாமளும் அது வந்து தீபாவளி அவங்களாம் செலிப்ரேட் பண்ணுறாங்களே, நம்ம கிறிஸ்மஸ் புது ட்ரெஸ் போட தேவையில்லையா அப்படின்றதுக்காக நம்ம பண்ணுறது வந்து அது ஒரு ஃபெஸ்டிவலாக தானே இருக்குது. அது வந்து நம்ம நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய கிறிஸ்டியன்ஸ் நான் பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இயேசுவை தெரியாதவங்க வேறு இதில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு சத்தியம் தெரியாது, ஓகே. பட் ஜீசஸ்குள்ளே இருக்கிற நாமளே கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ற பேரில் எனக்கு கிறிஸ்மஸ் அன்றைக்கி நிறைய ட்ரிங்க் பார்ட்டி, காக்டெயில் பார்ட்டி வச்சுருக்கவங்க கூட எனக்கு நிறைய பேர் தெரியும். அன்றைக்கி குடிக்கிறவங்களும் நிறையா பேர் தெரியும். அன்றைக்கி புது ட்ரெஸ் போட்டுக்கிறது, வீட்டில் பிரியாணி பண்ணுறது, அவங்க வீட்டில் இத்தனை லைட் போட்டுக்கலாம், நம்ம வீட்டில் இத்தனை லைட் போடலாம். தீபாவளியில் அவங்க வீட்டு முன்னாடி இவ்வளோ பட்டாசு குப்பை இருந்தால் அவங்க நிறையா பட்டாசு வெடிச்சிருக்காங்க. நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுவேன் சின்ன வயசுலலாம். நம்ம வீட்டில் வெறி குப்பை கம்மியாக இருக்கே, அந்த மாதிரி நம்ம வீட்டில் பெரிய குடில் வைக்கலாம், நம்ம வீட்டில் பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கலாம். இதெல்லாம் எஸ்ஸா நோவா வேணுமா வேணாமான குழந்தைங்க ஆசைப்படுறதுக்காக பண்ணுறாங்கன்னா கூட ஓகே, அதை நம்ம வந்து ஓகே குழந்தைங்கன்னு மன்னிச்சு விட்டுடலாம். இப்போ என் ஸ்கூல்லலாம் வந்து நான் சின்ன வயசில் சாண்டா கிளாஸ் வந்தார்னா ஜாலியாக இருக்கும், ஒரு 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 ஹாப்பினஸ் ஓகே. பட்டு நான் எருமாடு வயசானதுக்கப்புறம் திருப்பி அதே பண்ணுறதுன்னா எப்படி? குழந்தைங்க மாதிரி நம்ம பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? நம்மளும் நம்ம வயசுக்கு அவங்க வயசுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? நம்மளும் இந்த வயசில் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி வேஷத்தை போட்டு ஆடிக்கிட்டு நான் பார்க்குற கேரல்ஸ் போடும்போது வயசான அம்மா, வயசான ஐயா இவங்கெல்லாம் வந்து அந்த சாண்டா கிளாஸ் கேப்பை போட்டு கேரல்ஸ் பாட வராங்க. இது வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இது ஃபன்னு தானேனா என்ன ஃபன்னு? எனக்கு எனக்கு இந்த ஃபன்னில் வந்து பெருசாக ஒன்றும் பெருசாக தோணல. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் இயேசுவை பற்றி தெரியாதவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்கிறதுக்குமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணலாம் இல்லையா? தெரிஞ்ச கிறிஸ்தவர் வீட்டுக்கே போய் அவங்க வீட்டிலேயே பாட்டு பாடிட்டு, அவங்க வீட்டிலேயே வந்து நம்ம வந்து கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு அவங்க அவங்க கொடுக்குறத நம்ம சாப்பிட்டுக்கிட்டு, அது கிடையாதே. ஆரம்ப காலத்தில் அப்படி இல்லையே.
அடுத்தவங்களுக்கு போய் நம்ம சொல்லுவோமே, அது வந்து ஒரு ஹிந்துவோ ஒரு முஸ்லீமோ அவங்க வீட்டுக்கு முன்னாடிலாம் போய் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இயேசு பிறந்திருக்காரு, உங்களுக்காகவும் பிறந்திருக்காரு அப்படின்ட்டு அவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்கிறதுக்கு தானே கேரல்ஸு. அது அப்படியே உல்ட்டா ஆகி சர்ச் மெம்பர்ஸ் வீட்டுக்குள்ளேயே போகிறது, அது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லை. அது உங்களுக்கு நல்லா இருந்தால் அது நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த கிறிஸ்மஸ் தாத்தான்றவர் யார்? சாண்டா கிளாஸ்ன்றவர் யார்? சரி, ஓகே. அவர் வந்து நிக்கலஸ் அப்படின்ற ஒரு பிஷப்பு, எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பிஷப்பாக இருந்தவர். அவர் நல்லவர் தான். அவர் ஏழைங்களுக்கெல்லாம் வந்து கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் ஏழை பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் நைட்டில் போய் அவங்க வீட்டில் வந்து கிஃப்ட் வச்சுட்டு வந்துடுவார். ஒரு கதை கூட இருக்குது. ரெண்டு சின்ன மூணு சின்ன குழந்தைங்களை வந்து பெண் குழந்தைங்க பெண்களை வந்து அந்த வயசு சின்ன வயசுலேயே ப்ராஸ்டியூஷனுக்கு விடுறதா இருந்ததுலேருந்து அவர் காப்பாற்றினார், அதனால் அவங்க வீட்டில் போய் தங்க காசை போட்டார் அப்படின்லாம் வந்து நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. அவர் ஒரு நல்ல விதத்தில் தான் அதை பண்ணார், ஏழைங்களை ஹெல்ப் பண்ணணுன்னு தான் பண்ணார். அது அப்படியே வந்து அந்த நிக்கலோஸ்ன்ற அந்த பிஷப் வந்து காலப்போக்கில் அவர் வந்து சின்டா கிளாஸ் அப்படின்ட்டு டச்சுக்காரங்க டச்சு ஆரம்பித்தாங்க. அது அப்படியே காலப்போக்கத்தில் சாண்டா கிளாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே அமெரிக்கன் கிட்டே போனோன்னா அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாறிடுச்சு. அதுக்கு சிகப்பு ட்ரெஸ்ஸு, வெள்ளை தாடி, கண்ணாடி, அதுக்கப்புறம் அந்த ரெயின் டியரில் வர மாதிரி, அது நார்த் போல் அந்த ஐஸு இடத்துலேருந்து வர மாதிரி, யாருக்கு என்ன கிஃப்ட்டு கேட்டாலும் கொடுப்பாருன்ற மாதிரிலாம் வந்து அது வந்து ஒரு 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 ஃபேரி டேல் கதை மாதிரி குழந்தைங்களுக்கு தான் சொல்ல முடியும் அதெல்லாம், ஓகேவா? இதை வந்து பிடிச்சிக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் நம்ம சீரியஸாக சொல்கிறேன், இவ்வளோ வயசாகி நம்மளும் இப்போ பெரிய பெரிய கிறிஸ்தவர்களாக அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஆக்சுவலாக ஹீரோ யாருன்னு பார்த்தா ஜீசஸ் கிடையாது, சாண்டா கிளாஸ் தான் ஹீரோ. எங்கே போனாலும் சாண்டா கிளாஸ் தான், நீங்கள் எங்கே போனாலும் அதுதான். அது இயேசுக்கு எந்த மகிமையும் கிடையாது இதனால். இதுதான் ஏன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு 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 இமேஜினரி நிக்கலஸ் அப்படின்ற ஒரு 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 பிஷப்பை இமேஜினரியாக சாண்டா கிளாஸாக மாற்றி அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். அதாவது அவர் ஒரு பையை தூக்கிட்டு வருவார், அந்த பைக்குள்ளே நிறைய கிஃப்ட்ஸ் இருக்கும். அவருக்கு கொடுக்குற மரியாதையை உங்களுக்காக சிலுவையை தூக்கிட்டு வர இயேசுக்கு கொடுக்குறதுல நினைக்கும் போது மனசு கஷ்டமாக இருக்குது. கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உதவுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்மஸ். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பட்டு புடவை கட்டுறோமா, இல்லை நம்ம கோட்டு சுட்டோ சஃபாரி போட்டுக்கிறோமா, நம்ம வீட்டில் பிரியாணி இருக்கா, நம்ம வீட்டில் கேக் இருக்கா, நம்ம பசங்க நல்லா இருக்காங்களான்றது கிறிஸ்மஸ் கிடையாது. கிறிஸ்மஸ்ன்றது மற்ற ஃபெஸ்டிவல் மாதிரி கிடையாது. அடுத்தவங்க நல்லா இருக்காங்களா, அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்காங்களா, அடுத்தவங்களுக்கு துணி தான் இல்லாதவங்களுக்கு துணி கொடுக்குறோமா, காசு இல்லாதவங்களுக்கு காசு கொடுக்குறோமா, அடுத்தவங்களுக்கு நம்ம ஹெல்ப் என்ன பண்ணுறோன்றது தான் கிறிஸ்மஸ்ஸு. கிறிஸ்மஸ் ட்ரீக்கும் ஜீசஸ்க்கும் என்னங்க சம்மந்தம்? அவர் எங்கே இருந்தார்? அந்த அவர் அவர் ஜீசஸ் இந்த ஊரில் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயே கிடையாது. இன்றைக்கி அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயோட விலை என்ன? ஆர்டிஃபிஷியல் ட்ரீயே ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா இருக்குது. ஒன்று ஒரிஜினல் ட்ரீலாம் போட்டால் லட்சக்கணக்கில் இருக்குது. அந்த காசை வச்சு எத்தனை ஏழைங்களுக்கு, எத்தனை பேருக்கு ஆப்ரேஷனுக்கு காசு இல்லாமல் இருக்காங்க, எத்தனை குழந்தைங்களுக்கு சர்ஜரிக்கோ, எத்தனை குழந்தைங்களோட படிப்புக்கோ, எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்குறத விட்டுட்டு இப்படி செலவு பண்ணுறது ஜீசஸ்க்கு எப்படி சந்தோஷத்தை கொடுக்கும்? அதாவது ஒரு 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 இது படித்தேன், அந்த தூத்துக்குடி ஏரியாவில் வந்து யார் இருக்கிறதே பெரிய குடில் வச்சுருக்காங்களோ அப்படின்ற ஒரு போட்டி வருமா. இருபது லட்சம் முப்பது லட்சம், நான் பொய் சொல்லலை, கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க, ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணிலாம் அந்த குடில் வைக்கிறாங்களாம். இயேசுவை தெரியாதவங்க அவங்க வந்து கொலு வைக்கிறாங்க, அதெல்லாம் வைக்கிறாங்கன்னா நம்ம கிறிஸ்தவர்களாக சேர்ந்துன்னா கொலு வைக்கிறாங்க, விக்கிர ஆராதனை அப்படின்னு கிண்டல் பண்ணுறோம். ஆனால் இயேசுவை தெரிஞ்ச நம்ம வந்து குடில் வச்சா அதுவும் கொலு தான். என்ன இது இது இதில் என்ன அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன? அவங்க அவங்கள கூட இயேசு மன்னிச்சிடுவார். ஏன்னா அவங்களுக்கு சத்தியம் தெரியாது. சத்தியம் தெரிஞ்ச நம்ம, இயேசுக்கு என்ன பிடிக்கும் தெரிஞ்ச நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது. அகைன் I'm telling, children பண்ணுறாங்களா, சில்ட்ரனுக்கு வந்து ஓகேங்க, குழந்தைங்களை விட்டுருங்க. ஆனால் பெரியவங்க பண்ணும் போது தான் வந்து அது வந்து சில்ட்ரனுக்கு கூட எது தேவை எது தேவை இல்லைன்றது நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இயேசு பைபிளில் அவர் பிறந்த நாள்லாம் கொண்டாடல. நான் நம்ம இது எக் எப் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. கிறிஸ்மஸ் இப்போ கிறிஸ்மஸ் கொண்டாட வேண்டாமா? நம்மளுக்குன்னு ஒரு ஃபெஸ்டிவல் வேண்டாமா? அதான் சொல்கிறேன். உங்களுக்குன்னு ஒரு ஃபெஸ்டிவல்னா ஓகே, உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே வேணும், உங்களுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் வேணும், உங்களுக்கு ஜாலியாக இருக்கணுன்றது உங்களுக்காக நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறதா இந்த கிறிஸ்மஸ். ஜீசஸ்க்காக நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக அவர் தெளிவாக சொல்கிறாரு, எவன் பசியாக இருக்கானோ அவனுக்கு சாப்பாடு கொடு, எவன் தாகமாக இருக்கானோ அவனுக்கு தண்ணி கொடு, எவன் கஷ்டப்படுறானோ அவன் கூட இருந்தது தெளிவாக சொல்கிறார். அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதா இயேசுக்கு பிடிச்சது, அதுதான் இயேசுக்கான கிறிஸ்மஸ். அப்படி பார்த்தா தினம் தினம் கிறிஸ்மஸ் தான். நீங்கள் ஜி கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க, கொண்டாடாமல் போங்க, நான் அதெல்லாம் வரல. ஏன்னா இப்போ நம்ம எது எந்த வீடியோ போட்டாலும் வர வர வந்து அவர் நம்ம சர்ச்சை மார்க் பண்ணுறாரு, நம்மளை கிண்டல் பண்ணுறாரு. ஆஹா, நான் காமனாக ஒரு விஷயம் சொல்கிறேன், அதுக்குள்ளே உங்களுக்கு ரிலேட் ஆகுதுன்னா அது நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நான் யாரையும் மார்க் பண்ணுறதுக்காகலாம் இங்கே வரல, யாரையும் குறை சொல்கிறதுக்கோ யாரையும் ஜட்ஜ் பண்ணுறதுக்கோ நான் யார்? ஆனால் கண்ணுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பார்க்கும்போது, எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இயேசு எவ்வளோ எளிமையாக இருந்தார். எப்படி என் குழந்தை இப்போ என் குழந்தைங்க எனக்கு என்னோடய பொண்ணோ என்னோடய பையனோ கந்தல் துணியில் கஷ்டமாக துணி இல்லாமல் பசியில் இருக்கும்போது என்னால் எப்படி ஒரு புது துணியை போட்டுக்க முடியும், என்னால் எப்படி வந்து சாப்பாடு சாப்பிட முடியும்? அதே மாதிரி தான் இயேசுக்கு ஏழைங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவர் எப்படி சந்தோஷமாக வந்து கோட் சூட்டை போட்டுட்டோ இல்லை ராஜா மாதிரி எப்படி இருப்பார் அவர்? அதனால தான் அவர் எளிமையாக இருந்தார். ஆனால் இன்றைக்கி எளிமைன்ற பேருக்கே கிறிஸ்டியானிட்டி வந்து இல்லை. அதை நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அது கஷ்டமாக தான் இருக்குது. அந்த இந்த இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிறது, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கும் இயேசுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல. கேக்கு ஏசப்பா கேக்கே சாப்பிட்ருக்க மாட்டார். எப்படி வெஸ்டர்ன் கல்ச்சரை நம்ம உள்ளே கொண்டாந்து சொருவி இருக்கோன்னு பாருங்கள். அது எனக்கு எதுவுமே புரியல எனக்கு. அது என்ன இப்போ கான்செப்டே மாற்றிக்கிட்டு இன்றைக்கி யூரோப்பியன் கண்ட்ரீஸ் பண்ணுறதோ மற்றவங்க பண்ணதையும் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு கடைசியில் இயேசுவை ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாண்டா கிளாஸ் தான் ஹீரோ, இப்போது ஜீசஸ் ஹீரோ கிடையாது.
அதுதான் கஷ்டமாக இருக்குது. இல்லை நாங்கள் புது துணி போடக்கூடாதா, எங்கள் வீட்டில் லைட் வைக்கக்கூடாதா, எங்கள் வீட்டிலலாம் சந்தோஷமாக இருக்கக்கூடாதா? தாராளமாக இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அப்படியே இருந்தால் குழந்தைங்கள்லாம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் அது அவசியமாக இருக்க வேண்டியது, ஆடம்பரமாக வேணான்னு தான் சொல்ல வரேன். உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் புது ட்ரெஸ் போட்டுக்கணும், நீங்கள் பிரியாணி சாப்பிடணும், நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஃபெஸ்டிவல் வேணும், ஃபெஸ்டிவல் மோடில் நீங்கள் இருக்கணும், நீங்கள் அப்படி பார்ட்டி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் கிறிஸ்மஸ். ஆனால் அது ஜீசஸோட கிறிஸ்மஸ் கிடையாது. இயேசு சொல்கிறது என்னென்னா, எங்கே ஒருத்தன் பசியாக இருக்கானோ அவனுக்கு சாப்பாடு கொடு, எங்கே ஒருத்தன் தாகமாக இருக்கானோ அவனுக்கு தண்ணி கொடு, எங்கே நோய்வாய்ப்பட்டிருக்கானோ அவனுக்கு போய் உதவி செய், இப்படி தான் அவர் சொல்கிறாரு. ஸோ அடுத்தவங்க முகத்தில் சிரிப்பை கொண்டு வரதா என்னை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்மஸ். ஏழையன் சிரிப்பில் இறைவனை காணலான்னு சொல்லுவாங்க. கிறிஸ்மஸ்ன்றது மற்ற ஃபங்க்ஷன் மாதிரியோ மற்ற ஃபெஸ்டிவல் மாதிரியோ கிடையாது. அப்படி கிறிஸ்மஸ்ன்றது பைபிளில் கிடையாது, ஓகேவா? அப்படி நீங்கள் கிறிஸ்மஸை கொண்டாடணும்னா அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக, இயேசு பற்றி தெரியாதவங்களுக்கு இயேசு பற்றி சொல்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்க முகத்தில் சிரிப்பு கொண்டு வர்றது தான் கிறிஸ்மஸ். பிளைனாக சொல்ல, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஸ்டார் கட்டலாமா கூடாதா நான் சொல்ல வரல, தாராளமாக கட்டிக்கோங்க, லைட்ஸ் போட்டுக்கோங்க. ஆனால் இருட்டாக இருக்க வீட்டில், ஒரு ஏழையோட வீட்டில் விளக்கேற்றி வைங்க, கேண்டில் ஏற்றி வைங்க, இல்லை ஃபார்ட்டி வாட்ஸ் பல்பை போடுங்க, அது உங்கள் இஷ்டம். அவங்க வீட்டில் வெளிச்சத்தை கொண்டு வர்றது தான் கிறிஸ்மஸ். ஸோ எனக்கு இந்த கிறிஸ்மஸ்ன்ற வார்த்தையில தான் பெருசாக வந்து ஈடுபாடு கிடையாது. எனக்கு எனக்கு தினம் தான் கிறிஸ்மஸ். எனக்காக இயேசு தினம் எனக்காக பிறந்திருக்காரு. நான் ஒவ்வொரு நாளும் இயேசு எனக்காக பிறந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி யாருக்கு உதவி பண்ண போகிறோம், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி இயேசுக்காக என்ன பண்ண போகிறோம், அப்படி பார்த்தா தினம் தான் கிறிஸ்மஸ் இல்லையா? ஸோ இயேசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. இல்லை நாங்கள் பார்ட்டி தான் பண்ணுவோம், நாங்கள் இப்படி தான் செலவு பண்ணுவோம் எங்களுக்கு அப்படின்னீங்கன்னா அது உங்களோட இஷ்டம். பட் என்னோட ஜீசஸுக்கு அது இஷ்டம் கிடையாது. ஒரு வேளை இப்படி ட்ரை பண்ணி பாருங்களா. நீங்கள் எதுவுமே இந்த புது ட்ரெஸ்ஸுக்கு புது ட்ரெஸ்லாம் போடுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு அதை நம்ம என்றைக்கு வேணால் போட்டுக்கலாம். இல்லாதவங்களுக்கு கொடுத்து பாருங்களேன். உங்கள் வீட்டில் பிரியாணி பண்ணுறதை விட்டுட்டு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து பாருங்களேன். யாருக்கு ஸ்கூல் ஃபீஸ் இல்லையோ, யாருக்கு ஆப்ரேஷன் காசு வேணுமோ, யார் கஷ்டப்பட்டுருக்காங்க அவங்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணி பாருங்களேன். நிஜமாலுமே சொல்கிறேன், அதில் இருக்க சந்தோஷம் நீங்கள் தாம் தும்னு வேறு எங்கேயோ போய் உங்கள் சர்ச்சில் போய் நீங்கள் கட்டின புடவையை காட்டுறதுக்கோ, நீங்கள் போட்ட சூட்டை காட்டுறதுக்கோ, உங்கள் குடிலை காட்டுறதுக்கோ, நீங்கள் என்ன கத்தி கத்தி பாடினாலும் என்ன பண்ணாலும் I don't think so Jesus will be happy with you. அவ்வளோதான். நான் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்னடா அவன் பெரிய இவன் மாதிரி பேசுறான்னு நினைக்காதீங்க. ஏன் எனக்கு ஒன்றும் இல்லை. நான் வந்து இயேசு என்ன சொல்கிறாரோ அவர் மாதிரி நடந்துக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். என்னோட நிறைய தியாகம் பண்ணி என்னோட நிறைய ஹெல்ப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க முன்னாடி நான் ஒன்றுமே கிடையாது. இயேசுக்கு எதாவது பண்ணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வாட்டி இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா Jesus loves them and I love you. Tata, bye.